இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒருத்தவங்க எல்லாருமே அந்த ஒரு வாழ்க்கையில் இது எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு உதற வேண்டாம். அவர் வாழ்க்கையில் வந்துட்டு போகும்பொழுது அதுக்கப்புறம் வாழ்க்கை தெளிவாக இருக்கும். எல்லோரும் சொல்லுவாங்க ஏழரை சனி எனக்கு பிடிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி கஷ்டப்படக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனிங்கிறது வந்து ஒரு பாடம். லைஃப்பில் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு பாடம். எப்படி நம்ம வந்து ஒரு சின்ன வயசுலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் ஒரு வாழ்க்கையை படிக்கிறோமோ, சில விஷயத்தை கற்றுக்குறோமோ, அதேமாதிரி இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு படிப்புனா அந்த ஏழரை நாட்டு சனி. நம்ம ஒரு கைப்பிடி எள்ளை வச்சுக்கிட்டு ஒரு 3 சுற்று, அதுக்கப்புறம் லெஃப்ட்டில் clock wise anti clock wise சுற்றிட்டு இதை கொண்டு போய் மரங்களுக்கு இடுக்கில் போட்டுறணும். இப்படி மட்டும் நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை செஞ்சால் போதும். ஸோ இதை மட்டும் செய்தாலே போதும், சனி பகவானுடைய தாக்கம் குறையும், வீரியம். அதாவது நெருப்புனா அணைக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நம்ம வந்து எப்போதும் போல் சனி பகவானுக்கு நீங்கள் கோயிலில் போய் விளக்கு போடுங்க. அதே மாதிரி ஐயோ எனக்கு சனி பயிற்சி என்னோடய ராசிக்கு வந்துருச்சுன்னு பயப்படாமல், ஆகா வாங்க எங்கள் வீட்டுக்கு, வா என் ராசிக்கு வந்துட்டிங்களா வாங்கன்னு ஒரு சந்தோஷமாக கூப்பிட்டு பாருங்கள். அதுதான் சரணாகதி. அவரை நம்ம வந்து அதிகமான நேசிக்க தொடங்கினா, அவர் நமக்கு அதிகமாக நேசிக்க தொடங்கினார்னா பெரிய தாக்கம் இருக்காது. ஸோ ஈஸியாக நம்ம லெசன் படிச்சுட்டு போயிடலாம். So easy. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வருகின்ற சனி பயிற்சிக்கு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லதாக அமையட்டும். சனி பகவான் என்றைக்குமே யாரையும் கெடுதல் செய்ய மாட்டார். சனி கொடுப்பாரையும் யாரும் தடுக்க முடியாது, கெடுப்பாரையும் தடுக்க முடியாது. இது அவங்களுடைய ஜாதக நிலை, கிரகநிலை, கிரக கோச்சாரம், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அமைஞ்சிருக்கும் உங்களுடைய கர்மாவை பொதுக்கொண்டு. ஸோ எல்லாத்தையும் மீண்டு வர வேண்டும். இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒருத்தவங்க எல்லாருமே அந்த ஒரு வாழ்க்கையில் இது எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு உதற வேண்டாம். அவர் வாழ்க்கையில் வந்துட்டு போகும்பொழுது அதுக்கப்புறம் வாழ்க்கை தெளிவாக இருக்கும். எல்லோரும் சொல்லுவாங்க ஏழரை சனி எனக்கு பிடிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி கஷ்டப்படக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனிங்கிறது வந்து ஒரு பாடம். லைஃப்பில் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு பாடம். எப்படி நம்ம வந்து ஒரு சின்ன வயசுலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் ஒரு வாழ்க்கையை படிக்கிறோமோ, சில விஷயத்தை கற்றுக்குறோமோ, அதேமாதிரி இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு படிப்புனா அந்த ஏழரை நாட்டு சனி. இதில் அன்புனா என்ன, பண்புனா என்ன, பணம்னா என்ன, பொருள்னா என்ன, சொந்தம்னா என்ன, அப்பானா என்ன, அப்பா அம்மானா என்ன, எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த 7 வருஷத்தில் கொடுத்துருவாங்க. பணம்னா எப்படி, அதை சம்பாதிக்கிறது எப்படி, நம்மளை ஏமாற்றவங்களை புரிஞ்சுக்கிறது எப்படி, இப்படி தான் வாழணும், பணம் இருந்தால் எப்படி சேமிக்கிறது எப்படி, அதை எப்படி நிதானமாக செலவு பண்ணுறது எப்படி, இப்படி அப்படி எல்லாத்தையுமே பல செருப்படி வாங்கியிருப்போம் இந்த ஏழரை சனியில். ஒருத்தன் வந்து ஏழரை சனியில் சாவும் வரை போகக்கூடிய இது நடந்திருக்கும். பெண்களால் பல பிரச்சனைகள் வந்திருக்கலாம், காதல் வயப்பட்டிருக்கலாம், காதல் வந்து கூடியிருக்கலாம், இல்லை கூடாமலும் போயிருக்கலாம். இப்படி அன்பு பாசம் இது எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனியில் எல்லாமே நடந்திருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும். ஏழரையில் கடந்த அத்தனை பேருக்குமே அவங்க உள் உணர்வுகளை சேர்ந்தீங்கன்னாக்கா இதெல்லாம் கடன் கண்டிப்பாக நீ என்ன தான் கூடி சொன்னாலும் கடன் நம்மளை வந்து முட்டியிருக்கும், இல்லைன்னா வியாதிகள் வந்து தொட்டு இருக்கும். இப்படி எதுவாவது ஒன்று வந்து நம்மளை வந்து சீண்டி இருக்கும்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனி இதில் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவதும் பதப்படுத்துவதும் ஒரு மனிதனை மனிதனாக ஆக்குவதற்கும் இந்த ஏழரை சனி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அது ஒரு படிப்பாக நம்ம எடுத்துக்கணும். நம்ம காலம் வந்து ஒரு படிப்பு காலம். 7.5 வருஷமும் நமக்கு வந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டஃப்பான ஒரு டைம். ஆனால் அது தப்பான டைம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் ஒரு மனுஷனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல வருமானம், நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாய்ப்பை பிடிச்சிப்போம். சில விஷயத்தை வந்து தேடி தேடி போயிருப்போம், சில வேணும் அடிச்சிருப்போம், இப்போ சேகரிச்சிருப்போம். வாழ்க்கைன்னா என்னென்னு நடுவாந்திரத்தில் நம்ம புரிஞ்சுப்போம். அதாவது லைஃப் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லது கெட்டது நல்லது கெட்டது நல்லது இப்படி போகும். ஸோ அப்போ நல்லதும் கிடைக்கும், ப்ளஸ்ஸும் கிடைக்கும், மைனஸும் கிடைக்கும். இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தியே இந்த ஏழரை நாட்டு சனி. ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அந்த ரொட்டேஷன் எப்படி பண்ணுறதுங்கிற ஒரு வாழ்க்கையில் பணம் மட்டும் சொல்லலை, எல்லாத்தையும் ரொட்டேஷனில் சமாளிக்கக்கூடிய ஒரு மனோதைரியத்தை கொடுக்கறது ஏழரை சனி. இதனால் ஒரு சின்ன ஒரு பதிவாக சொல்கிறேன். ஸோ சனி பயிற்சி அப்படிங்கிறத பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம். அவர் நம்ம கூட இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு வந்து நல்லது தான். ஸோ சனி பகவானை யாரும் வெறுத்து ஒதுக்க வேண்டாம். அவரை வந்து ஏழரை சனி இல்லைன்னா சனி பயிற்சி நமக்குள்ளே ராசிக்கு வருது அப்படின்னா நம்ம அவ்வளோதான் சந்தோஷமாக வாங்க வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிற மாதிரி தான் நீங்கள் வரவேற்கணும். அதாவது வெறுத்து ஒதுக்குனா தான் பிரச்சனை. அவங்கள லவ் பண்ணி வாங்க கூப்பிட்டுக்கோன்னு சொல்லிக்கணும், அவ்வளோதான். வா என் ராசிக்கு வந்திருக்கீங்களா, ஓகே வாங்க welcome அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அந்த சனி பகவானுக்கு தேவையான பிடிச்ச விஷயத்தை அப்படியே கூல் பண்ணாலே போதுமான விஷயந்தான். அவருக்கு என்ன பிடிக்கும் சங்கல்பத்தில் மிஞ்சி மிஞ்சி பண்ணால் அவரை வந்து நெருங்கி நிற்கணும், வெறுக்கக்கூடாது. அதாவது நெருங்கி நிற்கணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சனி பகவானுக்கு போங்க, அப்பப்போ கோயிலுக்கு போங்க, அவரை வந்து அடிக்கடி விளக்கு போடுங்க, அவரை பாருங்கள், அதுதான் விஷயம். ஸோ அப்போது இதுக்கு ஒரு சங்கல்பம் இருக்குது, நான் சொல்கிறேன். இதுக்கு எதுக்கு அவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சனி நமக்குள்ளே வந்தாலோ இல்லை சனி ஏழரை சனி நமக்குள்ளே தொடர்ந்தாலோ யாரும் பயப்பட வேணாம், கவலைப்பட வேண்டாம். சனி பகவானை எந்த அளவுக்கு நம்ம கட்டி பிடிச்சிக்கிறோமோ இருக்கி அவரை நமக்கு நன்மையை செய்ய ஆரம்பிப்பார். அதனால தான் கொடுப்பாரை தடுப்பதில்லைன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் அவர் எதுக்கு வச்சு ஐயோ வேண்டாம் வேண்டாம்னு நினச்சோம்னா தான் என்னை விட்டு விலகுறியா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி பிடிச்சி வச்சிருப்பார். அதனால் ஏழரை சனியை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. சனி பயிற்சி ஆனாலும் கவலைப்பட தேவையில்லை. இந்த சனி பயிற்சி எல்லாத்துக்குமே நல்லதாகவே இருக்குன்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி சில சங்கல்பம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம எப்போதும் போல் சனி பயிற்சி என்ன பண்ண, சனி பகவானுக்கு போயிட்டு எள்ளு தீபம் ஏற்றுவாங்க. கருப்பு எள்ளு வச்சு கருப்பு துணியில் விளக்கு போடுவோம். அதுமாரி நம்ம வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை அவருக்கு வந்து விளக்கு போடலாம். இல்லைன்னா வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா மனசார வேண்டிக்கிட்டு நம்ம எள்ளு தீபம் போடலாம். இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு சங்கல்பம். ஒரு ஸ்பெஷலான ஒரு சங்கல்பம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்றைக்குமே நம்ம வந்து எள்ளு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறோம், சனிக்கிழமை இந்த சனி பயிற்சி அன்றைக்கி செய்யலாம். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சூப்பராக செய்யலாம். எந்த ராசிக்கு அவர் வராரோ அது வந்து பொதுவாக போய் கோயிலில் போய் சங்கல்பம் பண்ணிவிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு இது அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, கழுத்து அளவில் தண்ணியில் நின்றுக்கிட்டு இந்த விஷயத்தை செய்வாங்க. இப்போ அந்தளவுக்கு நம்ம குளம் கிடைக்கிறது கிடையாது. ஸோ அதனால் நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம், ஒரு டப்பில் சும்மா ஜஸ்ட்டு நம்ம கணுக்கால் நனைகிற அளவுக்கு தண்ணியில் நின்றுக்கிட்டு ஒரு டப்பு வச்சுக்கோங்களேன், நம்ம வாளியில் நின்றுக்கிட்டு கிழக்கு முகமாக நம்ம ஒரு கைப்பிடி எள்ளை வச்சுக்கிட்டு ஒரு 3 சுற்று அதுக்கப்புறம் லெஃப்ட்டில் clock wise anti clock wise சுற்றிட்டு இதை கொண்டு போய் மரங்களுக்கு இடுக்கில் போட்டுறணும். இப்படி மட்டும் நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை செஞ்சால் போதும். ஸோ இதை மட்டும் செய்தாலே போதும், சனி பகவானுடைய தாக்கம் குறையும். வீரியம், அதாவது நெருப்புனா அணைக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நம்ம வந்து எப்போதும் போல் சனி பகவானுக்கு நீங்கள் கோயிலில் போய் விளக்கு போடுங்க. அதே மாதிரி பயிற்சி ஆகிற நாள் யாருக்கு சனி பயிற்சி ஆகுதோ அவங்க போய் நம்ம சங்கல்பம் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது வந்து எல்லோரும் இது வந்து பொதுவாகவே எல்லாருமே செய்யலாம். ஏன்னா சனி பிடித்தவர்களுக்கு மட்டும்தான் இல்லை, சனி பகவான் சனி பயிற்சி ஆனது மட்டும் கிடையாது. ஜென்ரலாகவே இதை செஞ்சாலே பல பீடைகளும் பல தடைகளும் விலங்க சேரும். ஸோ இந்த ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராசஸ். சும்மா டப்பில் தண்ணியில் நில்லுங்க, அது வந்து கணுக்காலுக்கு மேலே இருக்கிற தண்ணிக்குள்ளே நிற்கலாம். அந்த காலத்தில் கழுத்தளவில் நின்னாங்க. ஸோ அது குளம்லாம் இருந்துச்சு, இப்போ இல்லை. ஸோ டப்பில் வீட்டில் ஒரு பாத்ரூம்லேயோ இல்லை ஹாலில் கூட எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதை பண்ணலாம். பண்ணிவிட்டு கிழக்கு முகமாக நின்றுட்டு நம்ம எல்லை clock wise anti clock wise சுற்றிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கையாலே கொண்டு போய் நம்ம மறைமுகமாக இருக்கக்கூடிய காடு கரை இருக்கு இல்லையா, அங்கே போய் போட்டிங்கனாக்கா காக்கா குருவிகள் அந்த எல்லை சாப்பிட்டு போயிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமையும் செய்யலாம், கொஞ்சம் கேப் விட்டு கூட செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது சில தாக்கங்கள் குறைந்து நமக்கு நன்மையே கிடைக்கும். ஸோ இது ரொம்ப சூப்பரான ஒரு சங்கல்பம். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் சுற்றுறீங்க பார்த்தீங்களா, clock wise anti clock wise, அதுக்கு முன்னாடி உச்சந்தலையில் ஒரு 1 மினிட் அவ்வளோதான். சனி பகவான் நினச்சிட்டு ஐயா எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கட்டும், எனக்கு பெரிய ஒரு பாரத்தை கொடுத்துட வேண்டாம் அப்படின்னு கண்ணை மூடிட்டு அதுக்கப்புறம் clock wise anti clock wise சுற்றுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம தலையில் உச்சந்தலையில் வச்சிடணும். ஸோ இதை மட்டும் நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை செய்தாலே போதுமான விஷயந்தான். சூப்பராக இந்த சனி பயிற்சி நமக்கு பாதகம் இருக்காது, சாதகமாக மட்டும்தான் இருக்கும். சனி பகவானை நம்ம பிடிச்சிக்கணும். அவருக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அப்படின்னு கொஞ்சம் நல்லா ரிசர்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி விளக்கு போடுறது, இந்த மாதிரி அவர் கூட நிற்கிறது, அவரே நினைக்கிறது, இதுதான் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அவரை வெறுத்து ஒதுக்காமல், ஐயோ எனக்கு சனி பயிற்சி என்னோடய ராசிக்கு வந்துருச்சுன்னு பயப்படாமல், ஆக வாங்க எங்கள் வீட்டுக்கு, வா என் ராசிக்கு வந்துட்டிங்களா வாங்கன்னு ஒரு சந்தோஷமாக கூப்பிட்டு பாருங்கள். அதுதான் சரணாகதி. அவரை நம்ம வந்து அதிகமான நேசிக்க தொடங்கினா, அவர் நமக்கு அதிகமாக நேசிக்க தொடங்கினார்னா பெரிய தாக்கம் இருக்காது. ஸோ ஈஸியாக நம்ம லெசன் படிச்சுட்டு போயிடலாம். ஸோ ஈஸி. அதாவது எப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள், நம்ம ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், ஒரு வாத்தியார்கிட்ட நல்லா அவருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டோம்னா நம்மளை பெருசாக டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம வந்து வாத்தியாரை கவனிச்சிக்க சொல்கிறேன். அவ்வளோதான். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.